ஹே, இது ஓகேவா பாரு.
ஓகே தான், பட் ஃபீஸ் அது இதுன்னு இழுத்து விட்டுற போறானுங்க.
ம், ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் ஓகேவா?
ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் ஓகே, பக்கெட் லிஸ்ட்ல வச்சுப்போம்.
ம்.
ஏய், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பாரு.
ஹே ஆமாடா, அதான் முக்கியம். சரி, நான் இப்போ ஆக்ஸ்ஃபோர்ட விஷ் லிஸ்ட்ல வைக்கிறேன்.
மதன் கண்ணு சொல்லவே இல்ல.
ம். எதம்மா?
அவ கிடக்குறா. ஏன் அர்ச்சனா, இந்த சந்தோஷமான விஷயத்த நீயாவது அத்தைக்கிட்ட சொல்லிருக்கலாம்ல?
ஓ அத்தை, சாரி அத்தை, சொல்லவே மறந்துட்டேன்.
ஓ! ஆ.
நீங்களே அதுக்குள்ள கேட்டீங்க.
வெக்கமா இருக்குமோ என்னவோ, அதான் சொல்லல.
வெக்கமா? ஸ்கூல் தேடுறதுக்கு நாங்க எதுக்கு அத்தை வெக்கப்படணும்?
ம்.
குழந்தைக்கு தானே ஸ்கூல் தேடிட்டு இருக்கீங்க, அதான் நீ உண்டான விஷயத்த சொல்றதுக்கு வெக்கமா இருக்குமோ என்னவோன்னு கேட்டேன்.
குழந்தைக்கா? அத்தை, நாங்க எங்க ரெண்டு பேருக்கும் ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுக்காக மாஸ்டர் ஸ்கூல் தேடிட்டு இருக்கோம் அப்ராட்ல.
ஹையர் ஸ்டடீஸா?
ஆ. ஆமாம்மா. இப்ப நான் வாங்குற சேலரி பத்தாதுல்ல. அதான் இன்னும் நம்ம பெருசா போணுன்ட்டு ஹையர் ஸ்டடீஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்போ பேபிக்கு பிளான் பண்ணலையா?
பேபியா? அத்தை, நாங்க இன்னும் படிச்சே முடிக்கல.
ஆ.
என்ன, வா நம்ம பார்க்கலாம்.
ஆ.
மெச்சூரிட்டியே
இது ஓகே.
ஏய், இது பாரேன்.
இல்லாத இதுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு இதுங்க கிட்ட இருந்து ஒரு குழந்தைய நாம எதிர்பார்த்தோம்னா
ஆ, இது ஓகே.
ஏய், இந்த இடத்துல சறுக்கு மரம் இருக்கு பாரு.
இதுங்களே இன்னும் குழந்தையாதான் இருக்கு.
என்னத்த?
ஆ.
ஆ, ஒண்ணும் இல்லம்மா, நீங்க ஸ்கூல் தேடுங்க.
ஆ,
ஆ, ஓகேம்மா.
ம்.
ஏய் இது ஓகேடா. ஏய் பார்க் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குடா. நேத்து நைட் எங்க போன?
அ டர்ஃப்க்கு விளையாட போனா?
ஓ, டர்ஃப் தினேஷ் வீட்ல கட்டி வச்சிருக்காங்களா உனக்கு?
ம். என்னடி சொல்ற?
நான் ஸ்னாப்சாட்ல நேத்திக்கு உன் லொகேஷன் பார்த்துட்டேன். நீ எங்க போன உண்மையை சொல்லு.
இ இல்லடி, டர்ஃப்ல எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம். அதான் தினேஷ் வீட்லயே விளையாடிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா? அந்த டர்ஃப் பேர் கொஞ்சம் சொல்றியா? நானே அந்த ப்ராப்ளம் இருக்கான்னு கால் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஏய், என்ன நம்ப மாட்டியா?
சத்தியமா நம்ப மாட்டேன். உண்மையை சொல்லு. நேத்து நீ குடிச்சுன்னு தானே இருந்த?
ஏய், சத்தியமா குடிக்கலடி.
சரி, உன்னோட போன் ஜிபே டிரான்சாக்ஷன் கார்டு நேத்து.
ஏய், என்னடி இவ்ளோ மோசமா சந்தேகப்படுற? எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடி.
ஏண்டா நீ டர்ஃப்க்கு போல, அப்ப அதை என்கிட்ட சொல்லிருக்கணும்ல. எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என்கிட்ட சொல்லாம குடிக்காதன்னு.
சொன்னாதான் குடிக்க விட மாட்டியே.
பாத்தியா, அப்ப நீ குடிச்சிருக்க. என்கிட்ட போய் சொல்றல. நீ என் மூஞ்சிலே முழிக்காத. இனிமே நமக்கு பிரேக்கப்.
ஏய், ஒரு நாள் குடிச்சதுக்கெல்லாம் பிரேக்கப்பா?
எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நீ குடிச்சிருக்கல, அப்ப பிரேக்கப். எனக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்ல, பிரேக்கப்.
ஏய் போடி.
எனக்கும் நீ தேவையில்ல, போடா, பிரேக்கப்.
ஏ போடி.
ஏய் சீ, நிறுத்துங்க.
ஐயோ அத்தை.
அ, மம்மி.
உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆச்சு.
ஆறு மாசம் ஆயிடுச்சா?
ம்,
இந்த பாரு,
ம்.
ஆறு மாசமாச்சு.
ஏதோ சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டுங்கன்னு கல்யாணம் பண்ணி வச்சோம். எப்ப பார்த்தாலும் பிரேக்கப் பிரேக்கப்னு வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
சாரிம்மா.
ரெண்டு பேத்துல யாராவது பிரேக்கப்னு வாயை திறங்க, கொன்னு போட்டுறேன்.
சாரி அத்தை,
சாரி பூரி. சீ.
Mummy sorry.
Sorry அத்தை. ஆமா, நம்ம இனிமே பிரேக்கப் பண்ண முடியாதா?
ம்ஹும். நோ வே.
என்கிட்ட ரெண்டு நாள் பேசாத.
ம். ரெண்டு நாளா? என்ன கம்மியா சொல்லிட்டு போறா? ஏய், ரெண்டு நாள் வேணாண்டி, நாலு நாள் எடுத்துக்கோடி.
செருப்பு பிஞ்சிரும்.
என்ன ஆண்டி ஆச்சு? பேசணும்னு கூப்பிட்டுருந்தீங்க?
இன்னைக்கு பேசியே ஆகணுமா?
ம் ஹே கைஸ், என்னடா பண்ணி தொலைச்சிங்க?
ஏய், எல்லாமே அவனால தான். அவனே கேளு.
ஏய், அவளால் தான்.
ஹேய், உன்னால தான். ஏய், நீ வாய மூடு.
ஏய், வாய மூடி, எல்லாம் உன்னால் தான்.
நீ தான் ஃபர்ஸ்ட் என்ன சண்டைக்கு இழுத்த.
வாய மூடுன்னு சொன்னேன்.
அடச்சே நிறுத்துங்க. இப்படிதான் ரெண்டு பேர் எப்ப பார்த்தாலும் சின்ன பசங்க மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா ஆண்டி? அதான் மெச்சூரிட்டியே இல்ல.
ஆமாமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இது ரெண்டுக்கும் மெச்சூரிட்டி இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமோன்னு.
ஏய், ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க? பாத்தீங்களா பேரண்ட்ஸ்லாம் எவ்வளவு பதறாங்கன்ட்டு.
சாரி.
கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி அடிச்சுக்கிறீங்க. சரி சொல்லு, ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் எதனால வருது?
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதுவும் இல்லாமல் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்.
ஃபினான்ஷியலாவா?
ஆமாம், முன்னாடிலாம் ஒரு முப்பதாயிரம் இருந்தால் ஈஸியாக மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இவளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வெளியே கூப்பிட்டு போகிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு இதுக்கே கரெக்டாக இருக்கு. இது புரிஞ்சுக்காம அவ அது வேணும் இது வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. ஏய் சிக், சிரிக்காத. முன்னாடி நான் படத்துக்கு போனால் இரநூத்தம்பது ரூபால முடிச்சிருவேன். இப்போ இவளையும் கூப்பிட்டு போறதுனால மினிமம் ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது.
டேய், கல்யாணம் ஆச்சுன்னா இது மாதிரி செலவுலாம் ஆகதாண்டா செய்யும்.
ஹா.
அட போடி, கடுப்பாகுது.
அட பாவிங்களா, அங்கங்க லவ் பண்ணி அவங்களே பிரிஞ்சிருவாங்க. இல்ல ட்ரூவா லவ் பண்ணா பேரண்ட்ஸே பிரிச்சிருவாங்க. இங்க லவ்வும் பிரியல, பேரண்ட்ஸும் அவ்வளோ அழகா சப்போர்ட் பண்ணி கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்டா இப்படி சுத்துறீங்க?
ஏய், கரெக்ட் தான். நான் இனிமே இவன் கூட சண்டை போடாம இருக்க ட்ரை பண்றேன். நீயும் என்கிட்ட சண்டை போடக்கூடாது, சரியா?
ம்.
ஆ ஆ சாரி அத்தை, சாரிடி.
It's okay.